செய்திக்கதம்பம்.
இன்றைய செய்திக் கதம்பத்தில் தீபாவளி பண்டிகையையொட்டி சேலம் ரயில் நிலையத்தில் ஏற்படுத்தப்பட்டுள்ள பாதுகாப்பு நடவடிக்கை குறித்து எமது செய்தியாளர் வழங்கும் செய்தி தொகுப்பு, சரக்கு மற்றும் சேவை வரி குறைப்பால் மிகுந்த பயன்பெறுவதாக சேலம் மாவட்ட பொதுமக்கள் தெரிவிக்கும் கருத்துகள் மற்றும் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள் உள்ளிட்டவை இடம்பெறுகின்றன. தீபாவளி பண்டிகையையொட்டி கூட்ட நெரிசலை கட்டுப்படுத்துவதற்கு சேலம் ரயில் நிலையத்தில் ரயில்வே பாதுகாப்பு படையினரால் பாதுகாப்பு நடவடிக்கை தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. இதுகுறித்து எமது செய்தியாளர் வழங்கும் செய்தி தொகுப்பு.
தித்திக்கும் தீபாவளி பண்டிகைக்கு இன்னும் இரண்டு தினங்களே உள்ள நிலையில் பண்டிகையை கொண்டாடுவதற்காக பெரும்பாலானோர் சொந்த ஊருக்கு செல்ல தொடங்கியுள்ளனர். பொதுமக்களின் தேவையை கருத்தில் கொண்டும் கூட்ட நெரிசலை தவிர்க்கும் வகையிலும் தெற்கு ரயில்வே தேவையான நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. கேரள மாநிலத்தை தமிழகத்துடன் இணைக்கும் முக்கிய சந்திப்பாகவும் வட மாநிலங்களை தமிழகத்துடன் இணைக்கும் முக்கிய வழித்தடத்திலும் சேலம் ரயில்வே கோட்டம் அமைந்துள்ளது. தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு தெற்கு ரயில்வே அக்டோபர் பதினாறாம் தேதி முதல் அக்டோபர் இருபத்தி இரண்டாம் தேதி வரை நூற்றி நாற்பத்தி ஏழு சிறப்பு ரயில்களை இயக்குகிறது. கேரளா செல்லும் வழித்தடத்திலும் வட மாநிலங்களுக்கான ரயில் வழித்தடத்திலும் அதிக அளவில் ரயில்கள் வந்து செல்வதால் தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை சேலம் ரயில்வே பாதுகாப்பு படையினர் எடுத்து வருகின்றனர். பட்டாசு உள்ளிட்ட தடை செய்யப்பட்ட பொருட்களை யாரேனும் எடுத்து செல்லாத வகையில் ரயில்வே பாதுகாப்பு படையினர் தொடர் சோதனை செய்து வருகின்றனர். ரயில் பெட்டிகளில் பயணிகளை சந்தித்து பாதுகாப்பு நடைமுறைகளை தவறாமல் பின்பற்றுமாறும் அவர்கள் வலியுறுத்தி வருகின்றனர். சேலம் ரயில்வே கோட்டத்திற்கு உட்பட்ட சேலம், ஈரோடு, திருப்பூர் உள்ளிட்ட ரயில் நிலையங்களில் கூட்ட நெரிசலை தவிர்க்கும் வகையில் தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருவதாக கூறுகிறார் சேலம் ரயில்வே காவல் ஆய்வாளர் முருகன்.
நாங்கள் இப்பொழுது தீபாவளி கூட்ட கிரவுட் கண்ட்ரோலுக்காக ஆங்காங்கே காவலர்களை நியமித்துள்ளோம். அதற்காக பொதுமக்கள் பட்டாசுகளையோ வெடிக்கும் தன்மை எந்த பொருளையோ வண்டியில் எடுத்துச் செல்வது தடை செய்யப்பட்டுள்ளது. அதே போல ஓடு வண்டியில் இறங்குவதோ ஏறுவதோ கூடாது. படிக்கட்டுகளில் ஃபுட்போர்டில் பயணம் செய்யக்கூடாது. மற்றும் எரிபொருள் சம்பந்தப்பட்ட எந்த ஒரு பொருளையும், பெட்ரோல், கிரோசின் மற்றபடி எரியும் தன்மையில் எந்த ஒரு பொருளையும் ரயில் பெட்டிகளில் எடுத்துச் செல்வது தடை செய்யப்பட்டுள்ளது. தடையை மீறி யார் சென்றாலும் சட்டப்படி அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும். கிரௌட் கண்ட்ரோல் வந்து லைன் கியூ பண்ணி ஃபார்ம் பண்ணுறோம், பக்கம் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுறோம். எங்கெங்கே கூட்டம் அதிகமாக இருக்கிறதோ, எந்தெந்த வண்டிக்கு கூட்டம் அதிகமாக இருக்குதோ அங்கெல்லாம் ரயில்வே காவலாளர்கள் மற்றும் அதிகாரிகளை நியமித்து அவர்களை கூட்ட நெரிசலை தவிர்த்து நல்ல முறையில் அவர்களை பயணம் செய்வதற்கு பாதுகாப்பு ஏற்பாடு செய்து கொடுக்கிறோம்.
சேலத்தை மையப்படுத்தி சேலம், நாமக்கல் உள்ளிட்ட கல்வி நிறுவனங்களில் கேரளாவைச் சேர்ந்த மாணவ மாணவியர் ஏராளமானோர் கல்வி பயின்று வருகின்றனர். தென்னக ரயில்வே அறிவித்துள்ள சிறப்பு ரயில்கள் சொந்த ஊருக்கு செல்லும் மாணவ மாணவியருக்கு நல்ல வாய்ப்பினை ஏற்படுத்தியுள்ளது. பண்டிகையை சொந்த ஊரில் கொண்டாடும் வகையில் எந்தவித சிரமமின்றி செல்ல சிறப்பு ரயில்கள் பேருதவியாக இருப்பதாக மாணவியர் தெரிவித்தனர்.
ദീപാവലി ഹോളിഡേയ്സിനാണ് ഞങ്ങൾ നാട്ടിൽ പോകുന്നത്. ഞങ്ങൾക്ക് വരുമ്പോൾ തന്നെ ട്രെയിൻ കിട്ടുന്നുണ്ട്. അതിനൊരു ബുദ്ധിമുട്ടുമില്ല. വീട്ടിൽ പോകാൻ നന്നായിട്ട് യൂസ്ഫുൾ ആവുന്നുണ്ട്.
ഇവിടെ നാമക്കലിൽ പഠിക്കുന്ന. എൻ്റെ സ്വന്തം ഊരെന്ന് പറഞ്ഞു കഴിഞ്ഞാൽ കേരള, കേരളയിലെ കായംകുളം. അപ്പം ഇവിടുത്തെ സ്പെഷ്യൽ ട്രെയിൻ ഞങ്ങൾക്ക് ഭയങ്കര ഹെൽപ്ഫുള്ളാണ്. അതായത് ഈ ഫെസ്റ്റിവൽ ടൈമിൽ ഞങ്ങൾക്ക് ഭയങ്കര ഹെൽപ്ഫുള്ളാണ് ഇവിടുത്തെ ട്രെയിനുകളെല്ലാം. ഇവിടുത്തെ സർവീസ് എല്ലാം നല്ലതാണ്. അത്രയേ ഉള്ളൂ.
എൻ്റെ വീട് വരുമ്പോഴത്തേനും കേരളം കോട്ടയത്താണ്. പിന്നെ എനിക്കിങ്ങനെ ഇവിടെ ഹോളിഡേയ്സ് ലീവൊക്കെ വരുമ്പോഴത്തേനും ഇങ്ങനെ ഫെസ്റ്റിവൽ സമയത്തൊക്കെ സ്പെഷ്യൽ ട്രെയിനുകൾ വളരെ ഹെൽപ്ഫുൾ ആകാറുണ്ട്. അതായത് തിരക്കൊന്നും കൂടാതൊക്കെ പോകാനും ഒക്കെ ആയിട്ട് നല്ല സർവീസ് നല്ല താങ്ക്ഫുള്ളാണ്.
சரக்கு மற்றும் சேவை வரி குறைப்பின் மூலம் அனைத்து தரப்பினரும் பயன்பெற்று வருகின்றனர். இந்த வரி குறைப்பு தங்களுக்கு பெரிதும் உதவும் வகையில் அமைந்துள்ளதாக சேலம் மாவட்ட பொதுமக்கள் தெரிவிக்கின்றனர்.
சேலம் மாவட்டம் கன்னங்குறிச்சி பகுதியை சேர்ந்தவர் விவசாயி பூபாலன். நாங்கள் எங்கள் குடும்பமே பரம்பரையாக விவசாய குடும்பத்தை சேர்ந்தவங்க. நாங்கள் விவசாயம் செஞ்சிகிட்ருக்குறோம். விவசாயம் தான் வந்துட்டு பார்த்திங்கன்னா எங்களோட வேலையை வந்து காலையிலேருந்து மாலை வரையும் வேலை இருக்கும். ஒரு சில நேரத்தில் வந்து தண்ணி கட்டுறது இந்த மாதிரி இரவு வேலையும் இருக்கும். விவசாயங்கிறது இருபத்தி நாலு மணி நேரம் வேலை தான் செஞ்சாகணும். இப்போ வந்து உழவு ஓட்டுறதுக்கு வந்து முன்னெல்லாம் மாட்டை வச்சு நாங்கள் ஏர் ஓட்டுவோம். இன்றைக்கெல்லாம் அது முடியாதனால டிராக்டரை வச்சு நாங்கள் உழவு செய்கிறோம். அதேமாதிரி நெல் அரிக்கிறதுக்கு இயந்திரம், அதேமாதிரி பார்த்திங்கன்னா டிராக்டரு, பொட்டி, அதேமாதிரி பார்த்திங்கன்னா கேச்சி வீலு, கலப்பை, இந்த மாதிரி எல்லாமே உழவு இயந்திரம் வந்து வாங்கணும். வாங்கணுங்கும் போது வாங்குறதுக்கு கொஞ்சம் சிரமமாகவும் இருக்குது, ரேட் அதிகமாக இருக்குதுன்னு சொல்லி சில நேரத்தில் நாங்கள் சிரமப்பட்டுட்டு இருக்கிறோம். அதுமாரி நாங்கள் சிறு விவசாயி, ஒரு ஏழை விவசாயி நாங்கள் வாங்குறதுக்கு ஏதுவாக பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஜிஎஸ்டியை வந்து பதினஞ்சு பர்சன்ட்லேருந்து அஞ்சு பர்சன்ட்டாக மாற்றிருக்கிறாரு. அதனால் எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு டிராக்டர் வாங்குறதுக்கு கிட்டத்தட்ட வந்து ஒரு லட்ச ரூபாயில ஐம்பதாயிரத்துலேருந்து ஒரு லட்சம் வரைக்கும் எங்களுக்கு வந்து குறைவாக கிடைக்குது. இது எங்களுக்கு ஒரு வரப்பிரசாதமாக இருக்குது. இதே மாதிரி களை வெட்டுற மிஷினு, அதேமாதிரி பார்த்திங்கன்னா மருந்தடிக்கிற ஸ்ப்ரேயரு, இன்னும் வந்து இந்த க கருவிகள், விவசாய உபகரணங்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா ஜிஎஸ்டி அஞ்சு பர்சன்ட்டாக வந்ததுனால எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறையா வந்து சகாயமாக இருக்குது. இதனால் நாங்கள் வாங்கி பயனடைகிறதுக்கும் உழவு செய்கிறதுக்கும் எங்களுக்கு எல்லாமே செய்கிறதுக்கும் எங்களுக்கு வந்து ஏதுவாக இருக்குது. இதனால் பாரத பிரதமருக்கு நாங்கள் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
வணக்கம், என்னோட பேர் பாலா, சீலாம்பட்டி பகுதியிலேருந்து பேசுகிறேன். இன்றைக்கி மக்களுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனைங்கிறது பார்த்திங்கன்னா மருத்துவ செலவு தான். ஒரு விபத்தினாலேயோ ஒரு நோயாலேயோ பாதிக்கப்பட்டு பல பேர் தங்களுடைய சேமிப்பை எல்லாம் இழந்து அதற்குண்டான சிகிச்சைக்கு உண்டான பணத்தை செலுத்தி மிகவும் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. இந்த கஷ்டத்தை தீர்க்கறதுக்காக நாம் என்ன பண்ணுறோம், ஒரு இன்சூரன்ஸ் ஒன்று போட்டு வைப்போம். இந்த இன்சூரன்ஸ்னால நம்மளுக்கு ஏதாவது ஒரு உடல் ரீதியான தொல்லைகள் இருந்ததுன்னா நம்ம மருத்துவமனையில் கொடுத்து அதற்குண்டான தொகைக்கு நம்ம வந்து ஈடுகட்டி கொள்வோம். ஆனால் இப்போ வந்து நம்ம இந்திய பிரதமர் மோடி அவர்கள் இந்த தொகை ஏற்கனவே மக்கள் சிரமத்தில் கட்டிட்டு இருக்கிறீங்க, நீங்கள் ஏன் இந்த வரியும் சேர்த்து இந்த தொகைகளை கட்டுறீங்கன்னு சொல்லிட்டு அதை முற்றிலும் நீக்கியிருக்காரு. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். கோடிக்கணக்கான மக்கள் இதனால் பயன்படுவார்னு. அதனால் பிரதமர் அவர்களுக்கு பொதுமக்கள் சார்பாக நன்றினை தெரிவிச்சுக்கிறோம்.
பிரதமர் மோடி அவர்கள் தலைமையிலான மத்திய அரசுல வந்து இன்சூரன்ஸ், தனிநபர் காப்பீடு மற்றும் மருத்துவ காப்பீட்டுக்கான GST வரி விலக்கு வந்து கொடுத்திருக்காங்க. உதாரணத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா இருபதாயிரம் இப்ப பிரீமியம் கட்டிட்டு இருக்கோம் அப்படின்னா அந்த இருபதாயிரத்துக்கு நானூத்தி ஐம்பது ரூபா நாங்க எக்ஸ்ட்ரா வரி கட்ட வேண்டிய சூழல் இருந்தது. இப்போ வந்து முழுவதும் அது வரி விலக்கு பண்ணியிருக்கிறது ரொம்ப வரவேற்கத்தக்க ஒரு விஷயம். அது மட்டும் இல்லைங்க, பிரீமியம் கட்டுற எங்களை போன்றவர்களுக்கெல்லாம் ரொம்ப எளிதா இருக்கும். ஒண்ணு பணம் மீதி நாங்க நிறைய காப்பீடு திட்டத்துக்குள்ள என்ட்ராகிறதுக்கு இது ஒரு யூஸ்ஃபுல்லான விஷயம் நாங்க நினைக்கிறோம்.
GST வந்து பெரிய லெவல்ல குறைச்சிருக்காங்க. இப்ப அஞ்சு பர்சன்ட்ல இருக்க ஃப்ரோசன் வெஜிடபிள்ஸ் தான் வந்து ஜீரோன்னு கொண்டு வந்திருக்காங்க. அப்புறம் பதினெட்டு பர்சன்ட்ல இருக்க சில பொருட்களுக்கு அந்த பேக்கரி ஐட்டத்துக்கு உள்ளதெல்லாம் முடியும் கொஞ்சம் நிறைய கொஞ்சம் குறைச்சிருக்காங்க. பட் ஆனா இப்போ புதுசா வந்து பாத்தீங்கன்னாக்கா இன்சூரன்ஸுக்கு வந்து நோ ஜிஎஸ்டின்னு சொல்லியிருக்காங்க. அது பெரிய லெவல்ல மக்கள் பார்த்தாகணும். ஏன்னாக்கா நான் வந்து யூஎஸ்ல இருந்தாங்க, அமெரிக்காலாம் பாத்தீங்கன்னாக்கா இன்சூரன்ஸ் வந்து கண்டிப்பா மேண்டேட்ரி, அத்தியாவசியமான ஒரு விஷயமா இருக்கு. இந்தியாவிலையும் அது வளரணும். இப்ப அதுல வந்து ஜிஎஸ்டியை குறைச்சது பாத்தீங்கன்னாக்கா அது பெரிய லெவல்ல நமக்கு ஒரு சப்போர்ட்டா இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னாக்கா ஒரு லட்ச ரூபா நீங்க பிரீமியம் கட்டுறீங்கன்னாக்கா அதுக்கு பதினெட்டாயிரம் ரூபாய் GST கட்ட வேண்டியதா இருக்கு. அதை கட்ட வேணாம்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அது பெரிய லெவல் அமௌண்ட். அதை நம்ம குடும்பத்துக்காகவும் சேமிச்சுக்கலாம். இதுக்காக வந்து நம்ம பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றியை வந்து தெரிவிச்சுக்கிறேன்.
மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள். பிரதமர் திரு நரேந்திர மோடி தனது சமூக வலைதள பதிவில் அரசு நாட்டு மக்களின் வாழ்க்கையை எளிதாக்குவதிலும் அவர்களின் சேமிப்பை அதிகரிப்பதிலும் கவனம் செலுத்துவதாக குறிப்பிட்டுள்ளார். மேலும் அதற்கு வருமான வரி மற்றும் GST குறைப்புகள் சான்றுகள் என்று தெரிவித்துள்ளார். மத்திய தொழிலாளர் மற்றும் இளைஞர்கள் நலத்துறை அமைச்சர் திரு மன்சுக் மாண்டவியா நாட்டு மக்களை உள்நாட்டு தயாரிப்புகளை வாங்கி வளமான இந்தியாவை உருவாக்குமாறு கேட்டுக் கொண்டுள்ளார். தன்வந்திரி பகவான் அனைவருக்கும் ஆரோக்கியம், மகிழ்ச்சி மற்றும் செழிப்பை அருளட்டும் என்று வாழ்த்தியுள்ளார். மத்திய வேளாண் துறை அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌஹான் இன்று உத்தரப்பிரதேசத்தில் உள்ள சௌரி சௌராவில் உள்ள தியாகிகள் நினைவிடத்தில் தியாகிகளுக்கு அஞ்சலி செலுத்தினார். சௌரி சௌரா சம்பவம் இந்திய சுதந்திர இயக்கத்திற்கு ஒரு புதிய திசையை அளித்தது. இந்த நிலம் வீரம், துணிச்சல் மற்றும் தியாகத்தின் சின்னமாகும் என்று குறிப்பிட்டார். இந்த நிலத்தின் ஒவ்வொரு துகளிலும் தேசபக்தி நிறைந்துள்ளது என்றும் வேளாண் துறை அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌஹான் குறிப்பிட்டுள்ளார்.
இத்துடன் இன்றைய செய்திக்கதம்பம் நிறைவு பெறுகிறது.